என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் கூலி வேலை தான் பாக்குறாங்க. என் கூட பிறந்தவங்க 4 பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் காலேஜ் படிப்பேனா அப்படின்றது எங்க வீட்டில் ஒரு கேள்விக்குறி தான். ஆனா நான் ஸ்கூல் படிக்கும் போதே புதுமை பெண் அப்படின்ற திட்டம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன்னா அம்மாட்ட போயிட்டு சொல்றேன், அம்மா கவலைப்படாதீங்க, நம்ம முதல்வர் ஐயா இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, இது மூலமா நான் காலேஜ் படிச்சுக்கிறேன், என்னுடைய காலேஜ் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ், என் படிப்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நான் இதுலயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என் அம்மா தைரியமா கொண்டு போய் என்னை காலேஜில் சேர்த்தாங்க. சரி, காலேஜில் சேர்த்துட்டேன், பஸ்ஸுக்கு செலவாகுமே அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அதுக்கு தான் இருக்கேன் நம்ம விடியல் பயணம் அப்படின்ற மாதிரி டெய்லி அதில் தான் காலேஜ் வரேன், திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு போகும்போதும் அதில் தான் போகிறேன். புதுமை பெண் திட்டத்தில் மட்டும் இல்லை, விடியல் பயணத்திலையும் நான் பயனடைஞ்சிட்டு வரேன் அப்படின்றத ரொம்ப மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.